அனைவருக்கும் வணக்கம். Welcome back to MyKitchen Clicks. இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளாக குயிக்காக பத்தே நிமிஷத்தில் பக்காவாக பண்ணுற மாதிரியான ஒரு பன்னீர் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், கலர் வேணும்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, முக்கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு இதில் சேர்த்திக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்திக்கலாம், எக்ஸ்ட்ரா சேர்த்த வேண்டாம். இது எல்லாத்தையும் நல்லா இப்போ கலந்து எடுத்துக்கலாம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பன்னீர் க்யூப்ஸை சேர்த்து நல்லா கைகளாலேயே மசாலா எல்லாமே ஈவனாக பன்னீரில் கோட் ஆகிற மாதிரி நம்ம பெரட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும்.
ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு கலக்கி வச்சிருக்கிற பன்னீர் துண்டுகளை அது கூட சேர்த்திடலாம். சேர்த்துனதையுமே ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் இதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம். சிம்லேயே குக் பண்ணுங்க. ஹை ஃப்ளேமுக்கு போக வேண்டாம். மீடியம் ஃப்ளேம் கூட அப்பப்போ வச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் கழித்து பெரட்டி விடுங்க. இதே மாதிரி ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இன்டர்வெல்ல பெரட்டி விட்டால் போதும். அடிக்கடி கிளறிக்கிட்டே இருந்தோம்னா பன்னீர் துண்டுகள் உடஞ்சிரும். சிம்லேயே வச்சோன்னா அவுட்டர் லேயர் நல்லா கிறிஸ்பியாகவும் இன்சைட் ரொம்ப சாஃப்டாகவும் வரும். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ள மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடும். நம்மளுக்கு இந்த பன்னீர் ஃப்ரை சூப்பராக ரெடியாகி வந்துடும். ஒரு தடவை இந்த பன்னீர் ஃப்ரையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். நன்றி.